மனித உடலுக்கு சைவம் நல்ல உணவா, அசைவம் நல்ல உணவா? எதை உண்டால் ஆரோக்கியமாக வாழ முடியும்? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைவம் நல்லதா அசைவம் நல்லதான்னு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு அடிப்படையாக நம்ம இயற்கையோட தத்துவத்தில் ஒரு பெரிய தத்துவத்தை புரிஞ்சுக்கணுங்க. நம்ம உடலில் பொதுவாக நம்ம உடல் இல்லை, உயிரினங்களுக்கு உடலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான பற்களுடைய அமைப்பு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கூர்மையான பற்கள், இன்னொரு பற்களுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா தட்டையான பற்கள். கூர்மையான பற்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை குத்தி பிச்சு கிழிச்சு சாப்பிடக்கூடியதுக்கு பயன்படக்கூடியது. தட்டையான பற்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை, ஒரு மென்மையான பொருளை அரைச்சி கூழாக்கி சாப்பிடக்கூடிய தன்மை உடையது. சரிங்களா? இப்போ அசைவம் சாப்பிடக்கூடிய அத்தனை உயிரினங்கள், சிங்கம், புலி, கரடி, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பற்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூர்மையாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். மாமிசம் கிடச்சிச்சு அப்படின்னா அதை பிச்சு பிடுங்கி கிழிச்சு சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். மாடு, ஆடு, குதிரை இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்டையான பற்கள், எது கிடைச்சாலும் போட்டு ஆசை போட்டு மெண்டு அரைச்சி கூழாக்கி சாப்பிடக்கூடிய பற்கள். இப்போ மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியது தட்டையான பற்கள் தான். சரிங்களா? நம்ம தான் இந்த பல்லை வச்சுக்கிட்டு கிழிச்சு சாப்பிட்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அரைச்சி சாப்பிடக்கூடிய பல்லை வச்சுக்கிட்டு கிழிச்சு சாப்பிட்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ மனிதனுக்கு இயற்கையாகவே படைக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா உணவை அரைத்து கூழாக்கி சாப்பிடக்கூடிய ஒரு தன்மையில் தான் பற்கள் படைக்கப்பட்டிருக்கு. அப்போ சைவம் நல்லதா அசைவம் நல்லதா அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். சரியா? இப்போ ஒரு சில ஒருத்தவங்களுடைய பழக்க வழக்கத்தில் அசைவம்லாம் சாப்பிட்டு நல்லா பழகியிருப்பாங்க. அவங்களுக்கு அசைவம் வந்து பார்த்திங்கன்னா மாமிசம் அப்படின்னா பச்சையாக தானேங்க திங்கணும். மிருகங்கள்லாம் அப்படி தானே சாப்பிடுது. நம்ம தான் அதை சமைச்சு ஒரு நல்ல ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அதாவது கிழிச்சு சாப்பிடக்கூடியது நல்லா வேக வச்சு அரைச்சி கூழாக்கி சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி மாமிசம் சாப்பிட்டு அவங்களுக்கு ஓகேவா இருக்குது, அந்த பழக்க வழக்கத்தில் செட் ஆகுதுன்னா அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். சரிங்களா? பட் வந்து மனிதனுடைய இயற்கையான பல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி சாப்பிடக்கூடியது தான். சைவத்தை தான் நம்ம அரைச்சி கூழாக்கி மென்று முழுங்க முடியும். அதுதான் ஒரு நல்ல உணவு. சரிங்களா? அசைவம் வந்து தேவையானவங்க, பழக்க வழக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த முறையை ஃபாலோ பண்ணி வந்தவங்க சாப்பிட்லாம். ஒரு கட்டத்தின் மேலே ஒரு 40 வயது இல்லை ஒரு 50 வயதுக்கு மேலே கட்டாயம் அசைவத்தை நிறுத்திட்டு சைவத்துக்கு மாறிக்கிறது. அதாவது மாமிசத்தை உண்ணாமல் சைவ உணவுகள், இயற்கையான உணவுகள், காய்கறிகள், பழங்கள், இது மாதிரி வேக வச்சது, அது சைவ உணவுகள் சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமானது. ஏன்னா ஒரு 50 வயதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குடல், பற்கள் இதெல்லாம் கொஞ்சம் பலகீனமாகும். அந்த நேரத்தில் வந்து சைவ உணவு ஒரு அருமையான உணவு. அதுக்கு முன்னாடியே மாறிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை அந்த டயத்தில் தான் மாற முடியும்னா மாறிக்கிட்டோம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. பட் நம்மளுடைய பற்களுடைய அமைப்பு சைவம் சாப்பிட்ற மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்கு.